சிலுவை அருளப்பர் அல்லது யோவான் ஸ்பெயின் நாட்டில் உள்ள காஸ்டில் என்னும் ஊரில் 1542ஆம் ஆண்டு பிறந்தார். இவருடைய தந்தை இவரை சிறிய வயதிலேயே விட்டு பிரிந்ததால் இவர் தன்னுடைய தாயின் பராமரிப்பிலே வளர்ந்தார். இவருடைய குடும்பம் துணி நெய்து அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை வைத்து பிழைப்பை ஒட்டக்கூடிய மிகவும் ஏழ்மையான குடும்பம். ஆகையால் இவர் சிறுவயதில் மருத்துவமனையில் வேலை பார்த்து அதிலிருந்து கிடைத்த சொற்ப வருமானத்தை தன்னுடைய தாயிடம் கொடுத்து அவருக்கு பேருதவியாக இருந்தார். தன்னுடைய தொடக்கக் கல்வியை சேசு சபையார் நடத்தி வந்த நிறுவனத்தில் கற்ற இவர் 21ஆம் வயதில் கார்மேல் துறவரமடத்தில் சேர்ந்து 1568ஆம் ஆண்டு நவம்பர் 28 ஆம் நாள் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். இந்த ஆண்டிலேதான் அவர் கார்மேல் சபையில் பெரிய சீர்திருத்தத்தை ஏற்படுத்திய அவிலா தெரசாவை சந்தித்தார். அதன் பிறகு நடந்தது எல்லாம் வரலாறு என்பதை யாரும் மறக்க முடியாது. அவிலா தெரசாவும் அருளப்பரும் இணைந்து கார்மேல் சபையில் பெரிய பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தார்கள். குறிப்பாக அவிலா தெரசா ஆண்களுக்காக ஏற்படுத்திய துறவற சபையில் அருளப்பர்தான் முதல் நபராக இடம்பெற்றார். அவரே அச்சபையின் தலைவராகவும் உணர்ந்தார். சபைத் தலைவராக உயர்ந்த பிறகு அருளப்பர் நிறைய மாற்றங்களைக் கொண்டு வந்தார். ஆனால் இது அவருடைய சபையில் இருந்த ஒரு சிலருக்கு பிடிக்கவில்லை. அதனால் அவருடைய சபையில் இருந்தவர்கள் அவரை கடத்திச் சென்று டோலேடோ என்ற இடத்தில் வைத்து சித்திரவதை செய்தார்கள். ஏறக்குறைய 9 மாதங்களுக்கு மேலாகவும் அருளப்பர் அந்த சிறையில் இருந்து நிறைய சித்திரவதைகளை அனுபவித்தார். அந்த நேரத்தில் எல்லாம் இறைவன் ஒருவரே தனக்கு துணை என்று அவர் வாழ்ந்து வந்தார். அங்கிருந்தபோது அவர் எழுதிய The Dark Night of the Soul என்ற புத்தகம் மிகவும் பிரபலமானது. 9 மாதங்கள் சிறையில் இருந்த அருளப்பர் மீண்டுமாக தன்னுடைய இல்லத்திற்கு திரும்பி வந்தார். இந்த முறை அவர் மிகவும் துணிவோடு பற்பல பணிகளைச் செய்தார். நிறைய புத்தகங்களை எழுதினார். அவர் எழுதிய The Ascent of Mount Carmel, Spiritual Canticle, Light Flame of Love போன்ற புத்தகங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. அவர் தன்னுடைய சபைக்குருக்களிடம் வலியுறுத்திச் சொன்ன விஷயங்கள் 2. ஒன்று, எல்லாவற்றையும் துறந்து வாழ்வது, அப்சல்யூட் டிட்டாச்மெண்ட். இன்னொன்று, அளவு கடந்த அன்பு, அப்சல்யூட் லவ். இந்த விஷயங்களை கடைபிடித்து வாழ்வது மிக கடினம் என்று அவருடைய சபை துறவிகள் இரு குருக்களாக பிரிந்தார்கள். மாடரேட், ராஷனலிஸ்ட். ராஷனலிஸ்ட் என அழைக்கப்பட குழுவானது அருளப்பருக்கு எதிரான சதித்திட்டத்தில் இறங்கியது. அவரை தலைவர் பதவியிலிருந்து தூக்கி எறிந்தது.
இதனால் அவர் பலவாறு வேதனைகளை அடைந்தார். இதற்கிடையில் அவர் உடலளவிலும் மிகவும் பலவீனமடைந்தார். அவருடைய காலில் ஏற்பட்ட புற்றுநோயானது உடல் முழுவதும் பரவி அதுவே அவருக்கு மிகப்பெரிய சிலுவையாக மாறியது. இப்படியோர் இறைப்பணியைச் செய்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பல்வேறு இன்னல்களை அனுபவித்த அருளப்பர் 1591ஆம் ஆண்டு தன்னுடைய கையில் சிலுவையை ஏந்தியவராய், ஆண்டவரே, உம்முடைய கையில் என்னுடைய ஆன்மாவை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டு இறந்தார். இவருக்கு 1726ஆம் ஆண்டு திருத்தந்தை 13ஆம் பெனடிக்ட் அவர்களால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. 1926ஆம் ஆண்டு திருத்தந்தை 11ஆம் பத்திநாதரால் மறைவல்லுனர் என்ற பட்டமும் கொடுக்கப்பட்டது.